பாடம் ஒலியியல். கேள்வி எண் 1. ஒலி அலைகள் எதில் மிக வேகமாக பரவுகின்றன? விடை உலோகங்கள். கேள்வி எண் 2. பின்வருவனவற்றுள் அதிர்வுகளின் பண்புகள் எவை? விடை 1 மற்றும் 2, அதாவது அதிர்வெண் மற்றும் கால அளவு. கேள்வி எண் 3. ஒலி அலைகளின் வீச்சு இதை தீர்மானிக்கிறது. விடை உரப்பு. கேள்வி எண் 4. சித்தார் எந்த வகையான இசைக்கருவி? விடை கம்பிக்கருவி. பொருந்தாத ஒன்றை கண்டுபிடி. விடை வயலின். கேள்வி எண் 6. இரைச்சலை ஏற்படுத்துவது எது? விடை ஒழுங்கற்ற மற்றும் சீரற்ற அதிர்வுகள். கேள்வி எண் 7. மனித காதுக்கு கேட்கக்கூடிய அதிர்வெண் வரம்பு என்பது? விடை 20 ஹெர்ட்ஸ் முதல் 20,000 ஹெர்ட்ஸ் வரை. 8. ஒலி அலையின் வீச்சு மற்றும் அதிர்வெண் அதிகரிக்கும் போது பின்வருவனவற்றுள் எது உண்மையாக இருக்கும்? விடை உரப்பு அதிகரிக்கிறது மற்றும் சுருதி அதிகமாக இருக்கும். கேள்வி எண் 9. இரைச்சலால் ஏற்படுவது எது? எரிச்சல், மன அழுத்தம், பதட்டம், இவை அனைத்தும். விடை இவை அனைத்தும்.